அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, போன பதிவில் நான் சொல்லியிருந்தது குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு கொண்டு வர்றது, குலதெய்வத்தினால் நம்மளுக்கு கிடைக்க போகிற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, எப்படி குலதெய்வத்தை கொண்டு வர்றது, இதை பற்றி ஃபுல்லாக சொல்ல போகிறேன். குலதெய்வத்தினால் நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது, அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் பதிவு. ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு எதிர்பார்க்குற ஒரு வேலையோ தொழிலோ சொத்து பத்தோ இது எதுவுமே நம்மளுக்கு முறையாக கிடைக்கணும்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தான் நீங்கள் எதுலேயுமே ஜெயிக்க முடியும். முதல் விஷயம், சரிங்களா? நீங்கள் இதுக்காக பணவரவுக்காகவோ தனவரவுக்காகவோ தொழில் விருத்திக்காகவோ வேலைக்காகவோ செல்வ நிலை அடையிறதுக்கோ எதுக்கு நீங்கள் பரிகாரமோ தாந்திரிக முறைப்படியோ மாந்திரிக முறைப்படியோ எது செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னா உங்கள் குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தான். நீங்கள் நான் மட்டும் சொல்லப்பட்ட பதிவுகள் அல்ல, யூடியூப் சேனலில் இது வரைக்கும் நிறையா பேர் பதிவுகள் சொல்லியிருக்காங்க. அந்த பதிவுகளை உங்களால் வெற்றி அடைய முடியும். குலதெய்வ அனுகிரகம் இல்லாட்டி எந்த விஷயமும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. என்னதான் நீங்கள் போராடினாலும் குலதெய்வத்தோட அனுகிரகம் நம்மளுக்கு தேவை. சரி, அந்த குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். அடுத்து, எனக்கு சில பேர் குலதெய்வமே எனக்கு தெரியாதே, எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு குலதெய்வமே தெரியாதே, அந்த குலதெய்வத்தை நாங்கள் எப்படி பார்க்குறது, அந்த குலதெய்வத்தை எப்படி நாங்கள் தேடுறது, குலதெய்வம் தெரியாமல் நான் எப்படி எந்த சாமி நினச்சி கும்பிட்றது, எந்த குழப்பத்துக்கும் தேவையில்லை. நான் சொல்கிற முறையை முறையாக வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் தெரியாதவர்களும் குலதெய்வத்தை அறிஞ்சிக்கிற முடியும், தெரிஞ்சுக்கிற முடியும். குலதெய்வம் தெரிஞ்சவங்களும் குலதெய்வத்தை முறையை கையெடுத்து கும்பிட்றதுனால அவங்களோட அனுகிரகம் வீடு ஃபுல்லாக வந்துடும். குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர்கள், நம்ம பெற்றவங்க, சரிங்களா? ஒரு பிள்ளைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு தாயும் தந்தையும் தான் உணர முடியும். அந்த விஷயத்தை உணர்ந்து நம்மளுக்கு செய்ய போகிறது நம்ம குலதெய்வம். குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தினாலையும் எந்த ஒரு கிரகத்தினாலையும் எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாது.
அவை எனக்கு குலதெய்வம் வந்து நம்ம ஒரு விஷயம் கேட்டு நம்ம போய் இஷ்ட தெய்வத்திட்டே ஏதோ ஒரு தெய்வத்திட்டே போய் கேட்குறப்ப அந்த தெய்வம் கொடுக்க வர்றப்ப நம்ம குலதெய்வமாக தடுக்கப்படும். அவன் என்னையவே நான் அவன் குடும்பத்திலேருந்து ஆரம்பத்துலேருந்து நான் தான் அவனை கட்டி காப்பாற்றிக்கிருக்கேன், அவனுக்கு நான் எல்லாமே செஞ்சுக்கிருக்கேன். அவன் என்னையவே முறையாக கையெடுத்து கும்பிடலை, இவனுக்கு நீ எதுக்கு செய்யணும், நீ செய்யாத அப்படின்னு குலதெய்வம் தடுத்துரும். இதுதான் உண்மை. சரி, அப்போ அந்த குலதெய்வத்தை முறையாக கையெடுத்து கும்பிட்றவனுக்கு யாருக்கும் பயம் தேவையில்லை, எந்த இடத்துலையும் பயம் தேவையில்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல ஓடி வந்து நிற்கிறது உங்கள் குலதெய்வம் தான் உங்களுக்காக ஓடி வந்து நிற்கும். சரிங்களா? நம்ம வீட்டுக்குள்ளேயே எப்பயும் இருக்க வேண்டியவங்க குலதெய்வம். சரி, விஷயத்துக்கு வரேன். சரி, முதல்ல வந்து குலதெய்வம் தெரிஞ்சவங்க என்ன செய்யணும்னா, நீங்கள் பிறந்த திதி வளர்படக்கூடிய நீங்கள் பிறந்த திதியிலிருந்து 9 திதிகள் கணக்கு பண்ணிக்கோங்க. 9 திதிகள் முறையாக பூஜை வைக்கணும். சரிங்களா? முறையாக பூஜை வைக்கணும். அந்த பூஜைக்காக தேவைப்படுற விஷயங்கள் என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு குலதெய்வம் ஆண் தெய்வம் அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு சின்ன பித்தாளை தட்டு, உங்கள் குலதெய்வத்துக்கு என்ன நீங்கள் இஷ்டமாக பூ போடுவீங்களோ அந்த பூ, அது போக சாம்பிராணி, ஊதுபத்தி, சூடம், 2 நெய் தீபம், 2 செவ்வாழை, ஒரு 100 ml சுத்தமான 100 ml, ஒரு 50 பசும்பால், பச்சை பசும்பால் 50, கொஞ்சம் போல் கல்கண்டு, 2 பேர்ச்சம்பழம். இதுதான் அன்னைக்கு நீங்கள் வைக்க போகிற நெய்வேத்தியம். வசதி இருக்கிறவங்க சக்கரை பொங்கல் வைக்கலாம். வசதி அல்லாதவர்கள் இந்த ஒரு முறையை கையாண்டா போதும். சரிங்களா? இந்த 9 நாள்லையும் பூஜை முடிக்கிற வரைக்கும் விரதமாக இருக்கணும். இப்போ நான் வந்து சுகர் பேஷண்ட்டு, நான் டேப்லெட் எடுத்துக்கணும், நான் சாப்பிடாம இருக்க முடியாது. காலையில் வெள்ளனா பூஜையை முடிங்க, பூஜையை முடித்து உடனே விரதம் விட்டுக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? காலையிலேருந்து இரவு வரைக்கும் தான் விரதமாக இருக்கணுங்கிறது விதி கிடையாது. காலையில் பூஜை ஆரம்பித்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்தாலும் சரி, அல்லது குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. அந்த நேரத்தில் அந்த பூஜையை முடித்து அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் வேலையை பார்க்க போயிடலாம். ஆனால் இந்த 9 நாட்கள்லேயே வந்து மது, மாமிசம், இல்லறம் இந்த 3 விஷயத்தையும் தவிர்த்துருங்க. அந்த 9 நாட்களும் முதல் நாள் பூஜை வந்து சிறப்பாக அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து உங்கள் குலதெய்வமாக அந்த எலுமிச்சம்பழத்தை நினச்சி அந்த தாம்பழத்தட்டில் வச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்காக சாத்தப்படுற பூவை அந்த உங்கள் தெய்வத்துக்கு வச்சு பத்தி சூடம் சாம்பிராணிலாம் காமிக்கணும். இந்த கல்கண்டை பச்சை பாலில் சிறிது கல்கண்டை போடுங்க. அதிலே 2 பேரிச்சம்பழத்தை போடுங்க. செவ்வாழை வாழைப்பழம் பழம் வைத்த பழத்தை வைங்க. வச்சு தேங்காய் உடைத்து முறையாக பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணுறப்ப நீங்கள் சொல்ல வேண்டியது, என்னால் அங்கே வந்து கும்பிட முடியல, எனக்கு நீ என் வீட்டுக்கு வந்துரு, நான் உன்னை இங்கே வச்சே நான் முறையாக வழிபாடு பண்ணுறேன், எனக்கு வழிகாட்டு அப்படிங்கிறத பூஜையில் சங்கல்பமாக பண்ணி பூஜையை ஆரம்பிங்க. முதல் நாள் பூஜை, அடுத்து இந்த 9 நாட்களும் இந்த பூஜையை நீங்கள் முறையாக இதே முறையில் செய்யுங்க. கடைசி நாள் முடிஞ்ச அளவுக்கு சக்கரை பொங்கல் வச்சு தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு பூஜையை முடிங்க. இந்த 9 நாளில் வைக்கப்பட்ட அத்தனை பிரசாத பொருட்களும் தெய்வத்துக்கு கொடுக்க நெய்வேத்தியமாக வைக்கப்பட்ட அத்தனை அந்த செவ்வாழை வாழைப்பழம், அந்த பச்சை பசும்பால், அந்த பேரிச்சம்பழம் அனைத்தும் உங்கள் குடும்பத்தார் மட்டுமே சாப்பிடணும். வெளி மனிதர்கள் யாரும் சாப்பிடக்கூடாது. அந்த பச்சை பசும்பால் நீங்கள் தான் குடிக்கணும். சரிங்களா? அதனால தான் 50 பால் வைக்க சொல்லியிருக்கேன். பச்சை பசும்பால் நாங்கள் எப்படி குடிக்கிறதுன்னு. சரிங்களா? 50 பசும்பாலில் அப்போ காலைல பூஜை ஆரம்பித்து உடனே விரதத்தை முடிச்சிடுங்க. சாயந்தரம் செய்ய போகிறீங்க, காலைல வெள்ளலாம் கடைக்கு போகிறோம், 6 மணிக்கு கடைக்கு போகிறோம், நாங்கள் 7 மணிக்கு கடைக்கு போவோம், 4 மணிக்கு கடைக்கு போகிறவங்களாம் வேலைக்கு போகிறவங்களாம் ஈவினிங் வந்து நைட்டு வந்து இந்த பூஜையை முடிச்சுங்க. ஆனால் காலையில் வந்து விரதமாக தான் இருக்கணும். இந்த 9 நாள் பூஜை முடித்ததுக்கப்புறம் ஒரு ஓலை கொட்டா, ஒன்று சின்ன ஓலை, ஒரு ஓலை கொட்டா நம்ம சின்ன பிள்ளையில பார்த்துருப்போம். ஒரு மூடி போட்ட மாதிரி ஒரு ஓலை கொட்டா ஒன்று வரும். அதில் ஒரு கிளுகிழுப்ப மாதிரி கூட சவுண்ட்லாம் கேட்கும். நம்ம சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில் நம்மளுக்கு அந்த அந்த கிளுகிழுப்பு அந்த ஓலை கொட்டானை விளையாட்டுக்கு வாங்கி விளையாடுறதுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஓலை கொட்டானை வாங்கி அதை வந்து கழுவி சுத்தம் பண்ணி மேலே மஞ்சள் குங்குமம் மஞ்சள் சந்தனம்லாம் தடவி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதுக்குள்ளே வச்சு அந்த ஓலை கொட்டானுக்குள்ளே வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. உங்கள் குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ அது செய்கிறதுனால உங்கள் குலதெய்வம் ஒவ்வொரு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறது உங்களுக்கு அதுக்கான அருள் கடாட்சியம் முறையை அந்த 9 நாள் விரதம் வச்சுருக்கிறப்போ உங்களுக்கு அதுக்கான சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூஜை எப்பப்போ செய்யணும்னா ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துலேயும், சரிங்களா, ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துலேயும் இந்த பூஜை முறையை கடைப்பிடிக்கணும். 3 பௌர்ணமிக்குள்ள உங்களுக்கான அத்தனை விஷயங்களும் உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எந்த கட்டுவாக இருந்தாலும் கட்டில் இருக்குது எதில் இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் உடச்சிக்கிட்டு வெளியே வந்துடும். சரிங்களா? இதை நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை. இதே பெண் தெய்வமாக இருந்தால் மறக்காமல் நிச்சயம் காதோல கருகமணி வச்சு தான் பூஜை ஆரம்பிக்கணும். காதோல கருகமணி, ஒரு எலுமிச்சம்பழம்.
உங்கள் குலதெய்வத்துக்கு வைக்க வேண்டிய பூ. இது பெண் தெய்வத்துக்கு. ஆண் தெய்வத்துக்கு வெறும் எலுமிச்சம்பழம் மட்டும் போதும். அங்கே என்ன அவருக்கு சாத்துவீங்களோ இஷ்டமாக என்ன வைப்பீங்க? இப்போ பெரிய ஆண்டவர் சொல்லுவாங்க, முனீஸ்வரன் சொல்லுவாங்க, பாண்டியன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி குலதெய்வம் எடுத்தவங்க 2 சுருட்டு வைப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த சுருட்டை வைக்கணும். சரிங்களா? உங்களுக்கு தெய்வத்துக்கு என்ன நீங்கள் படையலாக வைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அனைத்தையும் நீங்கள் அதில் செய்யணும். சரி, குலதெய்வமே எனக்கு தெரியல, அப்போ நான் என்ன செய்ய? அது ஆண் தெய்வமான்னு தெரியாது, பெண் தெய்வமான்னு தெரியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது, எதுனே தெரியல. சரி, அப்போ 2 எலுமிச்சம்பழம், ஒரு காதோல கருகமணி, ஆண் தெய்வத்துக்காக விபூதி, பெண் தெய்வத்துக்கான குங்குமம், இந்த ஐட்டம்லாம் சேகரித்து ஒரு தட்டில் வச்சு இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் பிறந்த திதி, பிறந்த வளர்படக்கூடிய பிறந்த திதியில் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜையை ஆரம்பிக்கிறப்ப சங்கல்பம் பண்ண வேண்டிய விஷயம், தெய்வமே நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, என்ன பேரில் இருக்கீங்கன்னு கூட எனக்கு தெரியாது, எனக்கு முறையை யாரும் எனக்கு சொல்லித்தரல, இப்போ நான் உங்களை கையெடுத்து கும்பிடணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான வழிமுறையை காட்டுங்க, நான் எப்படி கும்பிடணும், நான் எங்கே வரணும், நீங்கள் எந்த ரூபத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு உங்கள் அந்த நான் இப்போ சொன்ன முதல் சொன்ன மெத்தடிலேயே உங்கள் பூஜையை ஆரம்பிங்க. சரிங்களா? 9 திதி, சரிங்களா? பிறந்த திதியிலேருந்து 9 திதிகள் இந்த பூஜையை ஆரம்பித்து முடித்து இந்த 2 எலுமிச்சம்பழத்தையும் அதே மாதிரி ஓலைக்கொட்டானில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜையில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பௌர்ணமியும் முழு விரதமாக இருங்க. சரிங்களா? குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு அன்றைக்கி விரதத்தை முடிக்கிற வரைக்கும் விரதத்தில் இருக்க சொல்லியிருக்கேன். பௌர்ணமி மட்டும் முழு விரதமாக இருங்க. 3 பௌர்ணமி முழு விரதமாக இருந்து கடைசி நாள் அந்த 3வது பௌர்ணமிக்குள்ளே நிச்சயம் உங்கள் குலதெய்வம் யாருங்கிறத உங்கள் கனவுல வந்து நிச்சயம் சொல்லும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை நீங்கள் கூப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் கனவுல சொல்லும். விரதம்னா பௌர்ணமி மட்டும் விரதம் கிடையாது. பௌர்ணமிக்கு முத நாளும் பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் விரதமாக இருக்கணும். இந்த 2 நாளில் வந்து சுத்தமாக இருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு விரதத்துக்கு போகிறோம். பொதுவாக வந்து விரதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படின்னா, விரதம் ஆரம்பிக்கிற முத நாள்லேருந்து சுத்தமாயிரணும். விரதம் முடித்து மறுநாளும் சுத்தமாக இருக்கணும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு 3 நாள் கணக்கில் வரும். பௌர்ணமிக்கு முத நாளும் பௌர்ணமிக்கு அடுத்த நாளும். சரிங்களா? இந்த 3 நாளும் நீங்கள் விரதமாக தான் இருக்க போகிறீங்க. அந்த 3 நாளும் மது மாமிசம் இல்லறம் துறக்கணும். இதுதான் இதில் விதிக்கப்பட்டிருக்க விதி. இந்த முறையை எல்லாரும் கையாளுங்க. கையாண்டிங்கன்னா உங்கள் குலதெய்வம் நிச்சயம் உங்களுக்கு எங்கே இருக்க என்னங்கிற விஷயத்தை காட்டும். உங்கள் குலதெய்வத்தோட அனுகிரகம் வரும். அதுக்கப்புறம்தான் நீங்கள் எந்த தாந்திரிக முறைப்படியும் எந்த மாந்திரிக முறைப்படியும் நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு கிடைக்கும்.
சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை நான் கோயிலுக்கு போயிடுறேன் சாமி, எங்கள் குலதெய்வம் வந்து ஊரில் இருக்குது, எங்களுக்கு தெரியும், நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் கோயிலில் போய் கிடா வெட்டி பொங்க வச்சு சாமி கும்பிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிறவங்களும் இந்த பூஜையை செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வந்து நிப்பாட்டுங்க. சரிங்களா? நீங்கள் யாரும் வந்து இப்போது யாருக்கு நம்ம அதிகமாக நம்ம முன்னோர்களெல்லாம் பார்த்துருப்போம், நம்ம யாருக்கு அதிகமாக மரியாதை கொடுக்குறோமோ அவங்க மட்டும் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவன் வீட்டுக்கு போனால் எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறோம், நம்ம வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்க இடத்துல போய் பார்க்குறதுங்கிறது வேற, அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுங்கிறது வேற. சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை போய் கோயிலில் போய் பாருங்கள், அது அடுத்த விஷயம். ஆனால் இங்கே செய்ய வேண்டியது, நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை முறையாக உங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்து நீங்கள் பூஜை செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். எந்த விஷயத்துலையும் சரி, நான் சொல்லியிருக்க தாந்திரிக பரிகாரப்படி நீங்கள் செஞ்சால் அதில் வெற்றி கொடுக்கணும்னா கூட இந்த வழிமுறையை கடைப்பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற அத்தனை தாந்திரிக நான் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு செஞ்சால் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறக்காமல் ஷேர் செய்யுங்க. அடுத்த பதிவு, வீட்டுக்குள்ளே துஷ்ட சக்தி, வீடோ கடையோ துஷ்ட சக்திகள் கண் திருஷ்டிகள் உள்ளே வரவாத அளவுக்கு எதிர்மறை சக்திகளை விரட்டி செல்வ நிலையை கொண்டு வர்றதுக்கு அரச மரத்தில் செய்ய போகிற பிரயோகத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நல்லது நண்பர்களே, நன்றி, வணக்கம்.